First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு ரஜினியை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். நம்ம பல சேனல்களில் பல காலகட்டங்களில் rajini அவர்களுடைய செயல்பாடு குறித்து நிறைய விமர்சனங்களை வைத்திருக்கிறோம். ஏன்னா அதற்கு காரணம் ரஜினியோட நடிப்போ ரஜினியோ இப்போ சூப்பர் ஸ்டார் அப்படின்றத பற்றியோ இல்லை, ரஜினியோடைய நடைமுறை செயல்பாட்டில் நிறையா பேருக்கு அவருடைய ரசிகர்களுக்கே வந்து மாற்று கருத்து இருக்கும். ஏன்னா அவர் சில நேரம் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய பேச்சு அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ வந்து இந்த lal salaam அப்படின்றது வந்து ஒரு படமாக மட்டும் நம்ம பார்க்கல, இது திரைப்பட விமர்சனம் கிடையாது. இந்த படம் ஏன் இப்போது தயாரிக்கப்பட்டது, இந்த படத்திற்கு வசனம் எழுதியது யார், காட்சிகள் அமைப்பு ஏன் இப்படி வைக்கப்பட்டிருக்கிறது, ஏன் rajini முஸ்லீமாக நடித்தார், முஸ்லீம் தாதாவாக நடித்தார், அவருக்கு வைக்கப்பட்டுள்ள வசனங்கள், பஞ்ச் டயலாக்கள், பஞ்ச் டயலாக்னு சொல்ல முடியாது, இது சீரியஸ் வசனங்கள், இதெல்லாம் எதற்காக வைக்கப்பட்டது அப்படின்னு தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வு, ரஜினியோடைய லைஃப் ட்ராவலு, அவருடைய எதிர்காலம், அவருடைய தற்போதைய நிலை, அவர் தற்போது சிக்கி இருக்கக்கூடிய நிலை எல்லாமே விளக்கப்பட்டிருக்கு. அதை தான் நம்ம வந்து ஒரு பிரித்து அதை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு அமெரிக்க காமெடியை சொல்லி நான் ஆரம்பிக்கலான் இருக்கேன். அதாவது என்னென்னா, ஒயிட் ஹவுஸுக்கு ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு, அதாவது வெள்ளை மாளிகைக்கு, அமெரிக்காவில் இருக்கலையா வெள்ளை மாளிகைக்கு வெள்ளை அடிப்பதற்கு அங்கேருந்து கான்ட்ராக்ட் விடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ என்னென்னா 3 பேரை கூப்பிட்டு கேட்குறாங்க. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்தியன்னா கம்மியாக இருக்கும், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்தியன் கான்ட்ராக்டர் நம்ம தானி இருக்கார்ல, புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு தொழிலதிபர், இந்திய தொழிலதிபர், அவங்க கம்பெனிக்கு ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்குறக்காக கூப்பிட்டு கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 10 மில்லியன் கேட்குறாங்க, 10 மில்லியன் US dollar கேட்குறாங்க வெள்ளை அடிக்கிறதுக்கு. சரி, அப்போ யூரோப்பியன் யாரையா கூப்பிட்டு கேளு அப்படின்றாங்க. என்னென்னா யூரோப்பியன்னா ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குன்னா முதல்ல இந்தியன் கூப்பிட்டு கேட்குறாங்க. இப்போ யூரோப்பியன் கேட்டால் அவன் வந்து வெறும் யூரோப்பியன் கான்ட்ராக்டர் வெறும் $7 பில்லியன் தான் கேட்குறான். என்னடா யூரோப்பியனை விட இவன் இந்தியன்ஸ் ஜாஸ்தி கேட்குறான்னு சொல்லிட்டு சரி சீனனை கூப்பிட்டு கேளுங்க, சீனா கான்ட்ராக்டர் கூப்பிட்டு கேளுங்கன்றாங்க. உடனே சீனா கான்ட்ராக்டர் கூப்பிட்டு கேட்டால் அவங்க வந்து வெறும் $3 பில்லியன் US தான் கேட்குறாங்க. உடனே ஒபாமா காலம் இது, இந்த காமெடி வந்தது. என்னென்னா அப்போ ஒபாமா என்ன பண்ணுறாருன்னா, அந்த 3 கான்ட்ராக்டர் கூப்பிடியா ஒருத்தரையாக பேசணும். ஏன்னா ஒரு 7 கோடின்னா ஒருத்தன் 7.5 கொடுக்கலாம், ஒருத்தன் 6.5 கொடுக்கலாம், ஒரு 5 கொடுக்கலாம், ஒரு 1 பில்லியன் டிஃப்ரென்ஸ் இருந்தாலே பெரிய விஷயம். நீ என்னென்னா குண்டாக்க முண்டாக்க ஒருத்தன் 3ன்றான், ஒருத்தன் 7ன்றான், ஒருத்தன் 10ன்றான், பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒருத்தரையாக கூப்பிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல யூரோப்பியன் கான்ட்ராக்டர் கூப்பிட்டு கேட்குறாங்க. அப்போ அவர் அந்த கான்ட்ராக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் இங்கே பாருங்கள், 2 கோடி 2 பில்லியன் வந்து பெயிண்ட் வாங்குறதுக்கு, 2 பில்லியன் வந்து கூலி, 4 பில்லியன் போயிடுச்சுங்களா, 3 பில்லியன் எங்களுக்கு லாபம் அப்படின்றான். ஓகே அப்படின்ட்டு விட்டுறாங்க. சரி ரைட்டு, நாங்கள் அடுத்து கூப்பிட்றோன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து சீனா கான்ட்ராக்டர் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னங்க வெறும் 3 பில்லியன் தான் போட்டிருக்கீங்க அப்படின்னோடனே நான் என்ன சொல்கிறேன்னா, 1 பில்லியன் வந்து பெயிண்ட்டுக்கு, 1 பில்லியன் கூலி, 1 பில்லியன் எனக்கு லாபம் அப்படின்றான். ஓ அப்படியா, அப்போ இவ்வளோ சீப்பாக அடிக்கிறேன்றீங்களே சார், அப்போ இந்தியனை கூப்பிட்டு கேளுங்க அப்படின்னோடனே இந்தியன் கான்ட்ராக்டரை கூப்பிட்டு கேட்குறாங்க. உடனே ஒரே போடா போடுறான். என்னென்னா, சார் 10 பில்லியன் போட்டிருக்கீங்களே, என்னங்க என்னென்ன 10 பில்லியனில் 4 பில்லியன் உங்களுக்கு சார், 3 பில்லியன் எனக்கு சார், 7 பில்லியன் போச்சா, மீதி 3 பில்லியனை சீனாக்காரனுக்கு கொடுத்து பெயிண்ட் அடித்து வேலையை முடிச்சிடுவோம் சார் அப்படின்னு ஒன்று உடனே கான்ட்ராக்ட் ஓகே அப்படின்னு சொல்லி இந்தியன் கொடுத்துட்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கதை இருக்குது. இதை நான் ஏன் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, இப்படியெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறது தான் இந்தியனுடைய ஸ்டைல் அப்படின்ற மாதிரி தான் இந்த ரஜினிகாந்த் அப்படின்ற சூப்பர் ஸ்டாரை நம்ம பார்க்குறோம். எப்படி அப்படின்னா, தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, பனை மரத்துக்கு ஒரு குத்து கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் வந்து தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, பனை மரத்துக்கு ஒரு குத்து, புளிய மரத்துக்கு ஒரு குத்து குத்தி தான் இவ்வளோ நாள் வந்து அவருடைய சினிமா கேரியரை ஓட்டிகிட்டு இருந்தார். எப்படின்னா, நான் அரசியலுக்கு வருவேன், எப்போ வருவேன்னு தெரியாது, எப்படி வருவேன்னு தெரியாது, எப்போ வேணாலும் வருவேன், திடீர்னு வருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இது ரசிகர்களை ஏமாற்றுவதற்காகன்னு அவர்கள் புரிந்து கொண்டார்கள் ஒரு காலகட்டத்தில். அதற்கப்புறம் இதை வந்து அரசியல்வாதிகளுக்கு ஒரு மிரட்டலாகவும் கொடுக்குற மாதிரியான ஒரு போக்கு இருந்தது. அதற்கப்புறம் கல்லா கட்டி அது பாட்டு போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த lal salaam அதுக்கு வந்துடுவோம். lal salaam என்கிற ஒரு படத்தில் இவர் இஸ்லாமியராக நடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் rajini படம்னு ஃபோக்கஸ் பண்ணாமல், ஏன்னா விஷ்ணு விஷால் நடிக்கிற சின்ன பசங்க 2 பேர் நடிக்கிறாங்க, அதில் வந்து கெஸ்ட் ரோல் அப்படின்ற மாதிரியான ஒரு செட்டப்புக்கு வந்ததுக்கு காரணம் என்ன? இதை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் டைரக்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன? ஸோ இப்போது ரஜினியோட மனநிலை என்ன? rajini சங்கியா இல்லையா? ஏன்னா இதில் தீவிரமான இஸ்லாமியராகவும் இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகள் குறித்தும் அவர் தெல்ல தெளிவாக இந்திய மக்களுக்கு தெரிந்த, இந்திய அரசியல்வாதிகளுக்கு, பாஜகவை தவிர தெரிந்த அனைவருக்கும் ஒரு பாடத்தை கற்பிக்கிற மாதிரி, அதை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு படத்தை எடுத்திருக்காரு. இந்தியான்றதை என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு கிராமம் அப்படின்னு ஆக்கியிருக்காங்க. ஏன்னா அப்போ இந்தியா பாகிஸ்தான் அப்படின்றத வந்து ஒரு இந்து முஸ்லீம் இதாக ஆக்கியிருக்காங்க. ஸோ இந்த இந்து முஸ்லீம் அரசியலை வைத்து பாஜக எப்படி குளிர் காய்கிறது, எப்படியெல்லாம் மக்களை ட்விஸ்ட் பண்ணுகிறது, எப்படியெல்லாம் கலவரத்தை தூண்டுகிறார்கள் அப்படின்ற மாதிரியான காட்சிலாம் வச்சுருக்காரு. வச்சுட்டு என்னென்னா, இவர் வந்து ஒரு முஸ்லீமாக இருந்து அந்த பிரச்சனையை சொல்கிற மாதிரியான ஒரு தீர்வு சொல்கிற மாதிரியான படம் தான் இது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ ஏன்டா திடீர்னு இவர் இப்படி ஒரு போட போட்டிருக்காரு பிஜேபிக்கு டெட்லி எகெயின்ஸ்டாக? நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா மீடியாலாம் இந்த படத்தை பார்த்துட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விமர்சனம் போடுறான். இந்த மாதிரி rajini வந்து நடைமுறைக்கு ஒத்து வராத சில கருத்துக்கள் அதில் சொல்லியிருக்காரு, இந்த படம் பார்க்க சகிக்கலை, இந்த படம் பொழுதுபோக்காக இல்லை அப்படி இப்படின்லாம் வடையை சுட்டிருக்காங்க. ஸோ இப்போ rajini ஏன் இந்த முடிவை எடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரஜினியோட பின்னோக்கி கொஞ்சம் போகணும். எப்படின்னா, ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் போயஸ் கார்டனில் அவங்க இருந்தாங்க இல்லையா, அந்த வீட்டுக்கு போகக்கூடிய பாதையில் நாங்கள்லாம் வந்து போவோம். ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கும்போது பேட்டி எடுக்கிறக்கோ எதுக்கோ இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு டெல்லியிலேருந்து தலைவர்லாம் வருவாங்க. போயஸ் கார்டன் வாசல்லே இருப்போம், வாசல்லே காற்று கிடப்போம் மணிக்கணக்காக காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் யாராவது வந்தால் வெளியே போயிட்டு தர மாட்டான் நான். அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த போயஸ் கார்டனில் அந்த அம்மையார் இந்த சாலையில் மட்டும் பார்த்தீங்கன்னா 3 தடுப்புகள் இருக்கும். போலீஸ் செக் பண்ணி ப்ரெஸ் அப்படின்னா எல்லாத்தையும் செக் பண்ணி மட்டும்தான் விடுவாங்க, வேறு யாரையுமே விட மாட்டாங்க. சரியா? இப்படி இருந்த காலகட்டங்கள் போயஸ் கார்டனில் வாழ்பவர்கள் எல்லாருமே ஒரு மல்டி மில்லியனர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே ஒரு சிறைச்சாலையில் வாழக்கூடிய ஒரு நிலை மாதிரி ஆயிடுச்சு ஜெயலலிதானால. ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா, போயர்ஸ் கார்டனில் தான் ரஜினிகாந்த் இருக்கார். அவர் வந்து அந்த போயர்ஸ் கார்டன் சாலையில் என்ட்ரு ஆகும்போதே செக் பண்ணுற மாதிரியும் அது அவருக்கு ஒரு பெரிய டார்ச்சராக இருந்தது, மிட் நைட்டில் வர்றது போகிறதெல்லாம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணிட்டாருன்னா, இது வந்து ரொம்ப ஓவராக போகிறாங்க, நம்ம வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரு, நம்ம இருக்கோம் தெரிஞ்சோன்னே எது என்ன ஜெயலலிதாக்கு நம்ம என்ன குண்டா வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாருன்னு, ஒரு நாள் நக்கலுக்கு மிட் நைட்டில் என்ன பண்ணிட்டாரு, ஒரு தம்மை காரை விட்டு இறங்கி ஒரு தம்மை பற்ற வச்சுட்டு அப்படியே ரோட்டில் நடந்து வந்துட்டார். நடந்து வந்த உடனே இது பரபரப்பாயிடுச்சு. ஜெயலலிதா காது வரைக்கும் போயிடுச்சு. உடனே ஜெயலலிதா வந்து அவருக்கும் இவருக்கும் ஒரு சிறிய மோதல் வந்துருச்சு. மோதல் வந்ததுக்கப்புறம் அதிமுக ஆட்சி தொடர்ந்தால் இந்த நாட்டை எந்த ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு வடையை சுட்டார். அந்த பீரியடில் சுட்டுட்டு அதுக்கப்புறமா என்னென்னா, அந்த தேர்தலில் நிச்சயமாக ரஜினிகாந்தோட வாய்ஸ் அப்படின்றது எடுபட்டது அந்த தேர்தல் தான். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா மீண்டும் ஜெயலலிதாவோட ஒரு சுமூகமான நிலைக்கு போயிட்டார். ஏன்னா தொழில் பண்ணணும். ரஜினிகாந்தை பொறுத்தளவுக்கு கலைஞர் கூடயும் கலைஞர் மேடையிலையும் இருப்பார், அவரையும் பயங்கரமாக புகழ்ந்து பேசுவார். இந்த பக்கம் போய் ஜெயலலிதா இதுக்கும் இப்போ ஒரு ஸ்மூத்தான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டுருப்பார். ஷோ கூப்பிட்டாலும் போவார், பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களோடய போவார். இது அவர் தொழிலை காத்துக்கொள்வதற்காக மற்ற அதை காங்கிரஸை சேர்ந்தவர்கள் ப. சிதம்பரமாக இருந்தாலும் சரி, எல்லாரோடையுமே ஒரு இணக்கமான ஒரு இதை வச்சுக்கிட்டே ஓடிக்கிட்டு இருந்தார். சரிங்களா? இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த பிஜேபி வந்ததுக்கப்புறம் அவங்க தேசிய அடிமைகளாக சில பேரை செலக்ட் பண்ணுறாங்க. என்னென்னா, ஹிந்தி ஃபீல்டில் அமிதாப் பச்சன், ரைட்டுங்களா? அதே மாதிரி கிரிக்கெட் ஃபீல்டில் நம்ம சேவாக்கு, அதுக்கப்புறம் வந்து டெண்டுல்கர். ஸோ இப்போ தென்னிந்தியா எடுத்துட்டிங்கன்னா, இந்தியா அது தமிழகத்தில் வந்து ரஜினிகாந்த், கேரளாவில் வந்து மோகன்லால். ஏன்னா மம்முட்டி வந்து முஸ்லீம் அப்படின்றனால மோகன்லாலை எடுக்கிறாங்க. ஏன்னா மோகன்லால் யாருக்கு வேணாலும் போட்டு அடிச்சு அப்படியே போயிட்டுருக்காரு. ரொம்ப நல்ல மனிதன். அவர் யார் எந்த சர்ச்சையிலையும் சிக்க மாட்டார். காங்கிரஸ் கூடயும் க்ளோஸாக இருப்பார், கம்யூனிஸ்டுகள் கூடயும் க்ளோஸாக இருப்பார். அது தொடர்பான படங்களையும் எடுப்பார், காங்கிரஸ் தொடர்பான படங்களையும் நடிப்பார். ஏன்னா இப்போ ராமர் கோயிலுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தார், போயிட்டு வந்தார் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வாழ்த்து சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரியான ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்தார். சரியா? இப்படி மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் நேஷ்னல் லெவல்லையும் தேசிய அடிமைகளை செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து நாங்கள் சொல்கிறபடி ஆடணும். ஒன்று பாஜகவில் வந்து சேர்ந்துடணும், இல்லைன்னா பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படணும், இல்லைன்னா பாஜக சொல்லக்கூடிய வேலைகளை செய்யணும். இந்த 3 அசைன்மெண்ட்டு தான் அவங்க வச்சாங்க. அதில் வந்து ரஜினிகாந்த் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பாஜகவில் சேரணும்னு சொல்லி எல்லாம் இழுத்து பார்த்தாங்க. rajini வரல. ஏன்னா நோ அப்படின்னு சொன்னவன் தான் வெற்றி பெற முடியும். அதாவது ஒரு விஷயத்தை மறுக்கணும், சேர்க்கணும், இல்லை மறுத்துற நேரடியாக சொல்லிடணும், ஐயா என்னால் முடியாது, நீங்கள் வேறு இடத்த பாருங்கன்னு. அப்படிப்பட்ட ஸ்ட்ராங்கான டெசிஷன் எடுக்கக்கூடியவர் தான் ரஜினிகாந்த். அவர் வந்து ஆனால் இந்த அரசியல் விவகாரத்தில் சினிமானா சொல்லிடுவார். பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனினா கூட, பெரிய டைரக்டர்னா கூட, இல்லைங்க உங்கள் படத்தில் நடிக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிடுவார். தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் ரஜினிகாந்த். ஆனால் அரசியல் அப்படின்னு வரும்போது இவர்களை பகைத்தால் பல தொல்லைக்கு ஆளாக வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி அவர்கள்ட்ட பவுடர் அடிச்சே போயிட்டு இருந்தது தான் ரஜினிகாந்தோடது. ரஜினிகாந்துக்கு வந்து ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்குது.
ஆனால் சங்கின்றதுக்கும் ஆன்மீக நம்பிக்கை இருக்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. ஆன்மீக நம்பிக்கை இருக்கிறவன் பூரா சங்கியாக இருக்கும், சங்கி கிடையாது. ஆனால் சங்கிகள்னால் ஆன்மீக நம்பிக்கை இருக்கும். இதுதான் ஒரு சின்ன வித்தியாசம். சங்கிகள் ஆன்மீக நம்பிக்கையை அரசியலாக்குவது தான் சங்கிகள் அப்படின்னு வச்சுங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இவர் நெருக்கடி மேலே நெருக்கடி, பல நெருக்கடிகளை கொடுக்குறாங்க. கடைசியாக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்சை வந்து நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி நிர்பந்தப்படுத்துகிறாங்க. ஏன்னா அங்கேருந்து ஃபோன் கால் வரும், ரைட்டாக? அவங்க வந்து தொடர்பு வரும். யார் தொடர்புங்கனால நீங்கள் வருவீங்களா வரமாட்டீங்களா, வரணும், வந்து இவ்வளோ நேரம் இருக்க முடியுமான்ற ரிக்வஸ்ட்லாம் கிடையாது. இத்தனாம் தேதி இது நடக்குது, நீங்கள் அங்கே இருக்கணும், அவ்வளோதான் வச்சுருவாங்க. சரியா? அப்போ இதை மீறி ரஜினினால் ஒன்றும் செய்ய முடியல. ஒரு சூழ்நிலை கைதியாக ஆனதுனால என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, என்னடா இது நம்ம கொள்கையாக, அதாவது இவர் சங்கி கொள்கையும் கிடையாது, மித திராவிட கொள்கையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவருக்குன்னு ஒரு ட்ராக், அவருக்குன்னு ஒரு கடவுள். இப்போ இறைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவனை வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வடிவத்தை பார்ப்பாங்க. சில பேர் சித்தர்களாக பார்ப்பாங்க, இது இந்து மதத்தை பொறுத்தளவுக்கு. சில பேர் சில ஞானிகளை வழிபட்டு அவர்களுடைய ஆசீர்வாதத்திற்காகவோ இல்லை அவர்களுடைய தத்துவங்களை பின்பற்றி போவாங்க. இப்படிலாம் இருக்குது, உலகம் முழுவதும் இருக்குது. இஸ்லாமியர்கள்லேயே அதில் இருக்காங்க, அதில் தனித்தனி பிரிவுகள் இருக்குது. கிறிஸ்தவர்களே அதே மாதிரி இருப்பாங்க. இயேசுநாதர் வழிபட்டு இருப்பாங்க, அப்புறம் செபஸ்தியார் வழிபாடுன்னு இருக்கும், அதுன்னு இருக்கும், அதுன்னு இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியே இருக்கும். ஆனால் rajini வந்து பாபாஜி அப்படின்ற மாதிரி, ஏன்னா தொடர்ந்து வந்து இமயமலைக்கு போகிறது, அது அவர் ஒரு இதாக வச்சுருக்காரு, அவரோட நம்பிக்கையாக வச்சுருக்காரு, ரைட். ஆனால் அவர் வந்து சங்கி இல்லை, ஆனால் அவர் மேலே சங்கி சாயம் விழுந்துருச்சு. ஸோ இதை துடைத்தே ஆக வேண்டும். நம் வாழ்நாளில் நம் வாழ்நாள் முடிவதற்குள் நம் சங்கியாக செத்துவிடக்கூடாது அப்படின்றதுல ரஜினிகாந்த் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கார் சமீப காலமாக. ஏன்னா இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவில் வந்து கட்டாயம் கலந்துக்கிறோன்னு வற்புறுத்துறாங்க. அப்போ என்ன பண்ணுறது, கலந்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் ராமர் கோயில் விழாவில் கலந்துக்கிட்டால் தமிழ்நாட்டில் ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் ஏற்படும். அங்கே போகலைன்னா அவங்க ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தி காலி பண்ணிடுவாங்க. ஸோ வந்து என்ன பண்ணாங்கன்னா, கட்டைக்கு பின்னாடி ரஜினிகாந்தை பார்க்குறதுக்கே பல லட்சம் பேர் வரக்கூடிய ஒரு செல்வாக்கு படைத்த ஒரு மனிதரை கொண்டு போய் கட்டை கட்டி ஏதோ மோடியோட ரசிகர் மாதிரி இவர் மோடியை பார்க்க அவர் போன மாதிரி, மோடி வந்து கட்டைக்கு பின்னாடி இருந்து கையை காட்டுறாரு, இவர் கட்டைக்கு அந்த பக்கம் இருந்து கையை காட்டக்கூடிய நிலைமை. லதா ரஜினிகாந்தே உள்ள விடலை அப்படின்ற மாதிரி டிக்கெட் இருந்து விடலை, rajini போய் எஸ்எஸ்ஜிடி என்எஸ்ஜிடி கெஞ்சக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளி விட்டது. இது ரஜினிகாந்தை மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கிடையில் இந்த lalsalam படம் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக பிளான் பண்ணி என்னென்னா வேறு டைரக்டர் வச்சு எடுத்தால் நம்ம என்னென்ன டைலாக் டிஸ்கஷன் அதெல்லாம் பண்ணும்போது வெளியே போய் போட்டு விட்ருவாங்க அப்படின்றதுனால என்ன பண்ணுறாரு, தன் மகளையே வந்து டைரக்டர் ஆக்கி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளேயை பண்ணி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் வந்து சங்கி கிடையாது, ஆனால் இந்த நாட்டில் என்னென்ன கொடுமைகளை சங்கிகள் செய்கிறார்கள், பாரதிய ஜனதா கட்சி செய்கிறது அப்படின்றதுல எனக்கு ஏற்பு கிடையாது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்றதை வெளிச்சம் போட்டு, ஏன்னா என்னால் நேரடியாக சொல்ல முடியல, அரசியல் ரீதியாக சொல்ல முடியலன்னா கூட, ஏன்னா அவர்கள் ஆதிக்க சக்திகளாக இருக்கிறார்கள். அதனால திரைப்படத்தின் மூலமாக சும்மா ஒரு கெஸ்ட் ரோலில் வந்தார். ரஜினியோட படம் கிடையாது, rajini இந்த கதையில் தான் நடிப்பேன்னு சொல்லி அவர் கிரியேட் பண்ணி அவர் ஹீரோவாக நடித்த படம் கிடையாது.
வேறு ரெண்டு சின்ன பசங்க நடந்த படத்தில் ரொம்ப யதார்த்தமாக என் பொண்ணு டைரக்ட் பண்ணுறா, சரி நான் வந்து கெஸ்ட் ரோலுக்கு கூப்பிட்டா நான் போனேன், பார்த்தா இந்த டைலாக்லாம் இருந்துச்சு, இது திரைப்படம் தானே அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அதே நேரத்தில் நான் கெஸ்ட் ரோல் தான் பண்ணேன்ற மாதிரி சொல்லிக்கலாம். பாஜா படத்தெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், நான் இன்றைக்கி நேத்தா பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். ஆனால் ஸ்ட்ராங்காக சங்கிகளை எதிர்ப்பது, அவர்கள் செய்யக்கூடிய உள்குத்து, பாகிஸ்தான் வைத்து இவர்கள் அரசியல் செய்வது, ஏன்னா இது எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டணுன்றதுக்காக rajini முன்முயற்சி எடுத்து செய்த படம் தான் இந்த lalsalam. இதை படமாக பார்க்கக்கூடாது, ரஜினிகாந்தோடைய உண்மையான கருத்தாக தான் இதை பார்க்கணும். ஏன்னா நீங்கள் கேட்கலாம், குஜராத்தில் போய் ரஜினிகாந்த் வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்சை பார்த்தாருன்னா அது நிர்பந்தம், நீ வந்தே ஆகணும்னு சொல்லி அவர்களுடைய கட்டளை. அதனால் போய் பார்த்துட்டு அதே சீனை வந்து லால் சலாமில் வைத்து என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு இதையும் வச்சு இதை அரசியல் பண்ணுறாங்க. இஸ்லாமியர்கள் உடையை போட்டு வந்து தீ வைத்து விட்டு, அதாவது இந்து சமூகத்தை சேர்ந்த சில இளைஞர்களை இஸ்லாமிய வேஷம் போட்டு தீ வச்சுட்டு அவர்கள் மேல் பழிய போடுறாங்க இப்படின்ற மாதிரியான காட்சிகள்லாம் அதில் தன்னுடைய மனக்குமுறலை இந்த படத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதுதான் இந்த lalsalam படம்ன்றது ரஜினிகாந்தோடைய கேரியர்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் கொள்கைகளை, அவர் உணர்ந்ததை, அவர் அடிமைப்பட்டு கிடந்ததை, அவர் என் கருத்து இது இல்லை அப்படின்னு சொல்லி அவருடைய உண்மையான கருத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இது ரஜினிகாந்தோடைய உண்மையான முகம். எனவே rajini தன்னை என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் சங்கி இல்லைன்னு சொல்ல வர்றாரு. நிச்சயமாக அவர் சங்கி இல்லை. ஆனால் சூழ்நிலை கைதியாக, சூழ்நிலை காரணமாக அவர் சங்கியாக காட்டப்படுகிறார், சங்கியாக சாயம் பூசப்படுகிறார் அப்படின்றத வெளியில் எல்லாரும் சொல்லிக்கிட்டு கொண்டிருந்தால் கூட இதை அவரே அவர் வாயினாலே ஒத்துக்கிட்ட மாதிரி, அவர் சொந்த காசில் ஒத்துக்கிட்ட மாதிரி, அவர் மகளை வைத்தே அதை ஒப்புக்கொண்ட மாதிரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் சங்கி கிடையாது, நான் வந்து ஆன்மீகவாதி, எனக்குன்னு ஒரு ஆன்மீக வழி இருக்குது, ஆனால் நான் எல்லோருக்கும் தோழன், நான் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரி கிடையாது, அதே மாதிரி சங்கிகளுக்கு ஆதரவாளவன் கிடையாது, ஆனால் நான் வந்து உண்மையை சொல்லியே ஆக வேண்டும், உண்மையை சொல்வேன் அப்படின்ற படமாக தான் இந்த lalsalam இருக்குது. இது கமர்ஷியலாக ஓடுது, 40 கோடி வந்தது, 80 கோடி சம்பாரிச்சு கொடுத்ததுன்னெலாம் கிடையாது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதே லைக்கா தலையில் கட்டி விட்டாங்க, ஏதோ விற்று மார்க்கெட் பண்ணிடுவாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இப்படி இருக்கும்போது rajini தன்னுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்திய ஒரு பேட்டியாக, ஒரு செய்தியாளர் சந்திப்பாக, ஒரு இதாக தான் இந்த lalsalam படத்தை நாம் பார்க்க வேண்டும். இதில் தெளிவாக சொல்லியிருக்காரு என்னென்னா, ஊர் சண்டை, ஊருக்குள்ளே ரெண்டு டீமாக பிரியுது. ஒரு இதெல்லாம் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை இருக்குல்ல, இந்த ரெண்டு டீம் பிரியுது பாருங்கள், முஸ்லீம் பிரிஞ்சு போய் ஒரு டீமு, ஒரு டீமு, இதெல்லாம் சுதந்திரத்துக்கு முன்னாடியான விஷயத்தை நாசுக்காக சொல்லியிருக்காரு. இந்து முஸ்லீம் பிரிவினை வந்து இந்தியா பாகிஸ்தானை பிரித்து ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. கடைசியில் இந்த பஞ்சாயத்து இப்படி தான் இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறாங்களோ தெள்ள தெளிவாக காட்டியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.